சரி, இந்த நாளிலே ஒரு மனிதனுடைய கதறுதல், மனிதனுடைய ஒரு கதறுதலை வேதத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் கதறுகிறான், என்னை யார் ஆண்டவரை விடுதலை ஆக்குவார், யார் என்னை விடுதலை ஆக்குவார் என்று ஒரு மனிதனுடைய கதறுதல். ரோமர் 7ஆம் அதிகாரம் அதனுடைய 24வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரோமர் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான்,
இந்த மரண சரீரத்தினின்று
இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
யார் என்னை விடுதலையாக்குவார்?
இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? அவனுடைய கதறுதல், அவனுடைய கூக்குறுதல், யார் என்னை விடுதலையாக்குவார்? அவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தது நிமித்தமாகத்தான் இந்த கதறுதல். அவனுக்கு ஏதோ ஒரு போராட்டம் இருந்தது நிமித்தமாகத்தான் அவன் இவ்வளவு ஒரு கதறுதல், ஒரு கதறுதல். ஏதோ ஒரு பாவம் அவனுடைய வாழ்க்கையில இருந்தது நிமித்தம், அந்த பாவத்தை நிமித்தம் குற்ற மனசாட்சி அவனை வாதித்தது நிமித்தம் யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? ஒரு கொடிய வியாதி தாக்கி அவனுக்கு சமாதானத்தை இழந்து போய் அந்த சரீர ஆரோக்கியத்தை இழந்து போனது நிமித்தம் யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டி இந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிமித்தம் யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? ஏதோ ஒரு விடுதலை உங்களுக்கு தேவை. இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளையே, ஏதோ ஒரு விடுதலை தேவை. அதனால தான் இவ்வளவு கதறுதல். நான் படுகிற உபத்திரவங்கள், நான் படுகிற வேதனைகள், நான் படுகிற துக்கங்கள், ஆகவே தான் இவன் எனக்கு ஒரு விடுதலைக்காக கதறுகிறான், ஒரு விடுதலைக்காக கதறுகிறான். ஏதோ ஒரு விடுதலை தேவை. உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. ஒரு விடுதலைக்காக ஒரு மனுஷன் கதறுகிறதை பார்க்கிறோம். இந்த உலகத்திலேயும் கோடிக்கணக்கான மக்கள் ஒரு விடுதலைக்காக கதறிக்கொண்டிருக்கிறார்கள், விடுதலைக்காக கதறிக்கொண்டிருக்கிறார்கள். யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? அதுதான் அந்த சூளகிரியில அந்த உஷா குமாரி என்கிற சகோதரி, அவளுக்கு பிரச்சனை, யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? அந்த விடுதலைக்காக ஏங்கிக் கொண்டிருந்த மகள், அந்த விடுதலைக்காக ஏங்கி ஏங்கி கொண்டிருந்த அந்த மகள் யார் விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? மூன்று வசனங்களை மாத்திரம் உங்களுக்கு முன்னே காண்பித்துக் கொண்டு நான் ஜெபிக்க இருக்கிறேன். அதற்கு முன்பதாக இந்த ரோமர் ஏழாம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, இந்த மனிதன் பாவத்தின் நிமித்தம், ஒரு பாவத்தின் நிமித்தம் பாவ கட்டிலே அடிமையாகிவிட்டான். பாவத்தின் நிமித்தம் பாவ கட்டிலே இவன் அடிமையாகிவிட்டான். அது நிமித்தமாகத்தான் என்னை யார் விடுதலையாக்க முடியும்? அந்த பாவத்தின் நிமித்தம் அந்த வசனம் சொல்லுகிறது, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். நான் விரும்புகிறதை செய்யவில்லை, நான் வெறுக்கிற ஒரு காரியத்தை தான் செய்கிறேன். ஒரு குடிகாரன் அவன் குடிக்க வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம் அல்ல. குடித்து வெறித்து அவனுக்கு சிறுமூளை பாதிக்கப்பட்டு தெருவிலே, சாக்கடையிலே, ரோட்டிலே அவன் படுத்திருக்கிற இடம் என்னதென்று தெரியாதபடி அந்த இடத்துல கிடக்கிறானே, அவனுக்கு தெரியும் சாராயத்தை மதுபானத்தை குடித்து விட்டால் இதுதான் ஒரு மனிதனுடைய பிரச்சனை வாழ்க்கை என்று தெரியும். அவன் குடிக்க கூடாது என்றுதான் நினைக்கிறான். ஆனால் சூழ்நிலைகள் அவனை குடிக்க வைக்கிறது. அவன் விரும்புகிறதை செய்யாதபடி வெறுக்கிற ஒரு காரியத்தை செய்கிறான். அவன் விரும்புகிறதை செய்யாதபடி இந்த வெறுக்கிற காரியத்தை செய்கிறான். இதை யார் என்னை விடுதலையாக்க முடியும்? ஒரு குடிகாரனே, ஒரு குடியிலிருந்து விடுதலைக்காக யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாயே, யார் என்னை விடுதலையாக்குவார்? இந்த குடி பிரச்சனையிலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? அடுத்த வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆதலால் நான் அல்ல,
எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே
எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே செய்கிறது.
பாவமே அப்படி செய்கிறது.
அவனுக்குள் இருக்கிற பாவம் தான் அவனை செய்ய வைக்கிறது. ஒரு குடிகாரன் குடித்து ரோட்டிலே, சாக்கடையிலே, தெருவோரத்திலே கிடக்க வேண்டும் என்பது அவனுக்கு விருப்பம் அல்ல. அவனுடைய பாவம் தான் அவனை குடிக்க வைக்கிறது. அவனுடைய பாவம் தான் அவனை குடித்து வெறித்து இந்த சூழ்நிலைக்கு தள்ளுகிறது. அவனுடைய பாவம் ஒரு பாவம். மூன்றாவதாக அடுத்த வசனத்தை 18வது வசனத்தை வாசித்தால், ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அவன் விரும்புகிற ஒரு நன்மையான காரியத்தை செய்யாதபடி விரும்பாத தீமையை செய்கிறான்.
திறமையை செய்கிறான். அவனுக்கு லஞ்சம் வாங்க வேண்டும் என்பது அவனுடைய விருப்பம் அல்ல. ஏழைகள் ஒரு சர்டிபிகேட்டுக்காக வரும் பொழுது இது கஷ்டப்படுகிற குடும்பம் என்பது அவனுக்கு தெரியும். அவன் தெரிந்திருந்தும் அந்த ஏழையினிடத்தில் லஞ்சமாய் பணம் வாங்குகிறான் என்றால் அவனால் செய்கிறதல்ல, அவனுடைய பாவமே அவனை செய்ய வைக்கிறது. பாவம்தான் அவனை செய்ய வைக்கிறது. அல்லேலூயா. ஒருவேளை லஞ்ச பணம் வாங்கும் பொழுது அந்த லஞ்சம் கொடுக்கிறவன் என்னை மாட்டிவிட்டால் வேலையை இழந்து போவேன் என்பது அவனுக்கு தெரியும். வேலையை இழந்து போனால் இந்த மதிப்பு மரியாதை பத்திரிகையில வரும், நீதிமன்றத்திலே வழக்கு வரும், ஜெயிலிலே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதுவும் அவனுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் ஏன் அவன் லஞ்சம் வாங்குகிறான்? அவனுக்குள் இருக்கிற பாவம் தான் அவனை அந்த லஞ்ச பாவத்திலே தள்ளிவிட்டிருக்கிறது. அல்லேலூயா. அவன் விரும்புகிறதை செய்யாதபடி விரும்பாத ஒரு பாவத்தை செய்கிறான், விரும்பாத ஒரு காரியத்தை செய்கிறான். இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைய ஆண்டவர் மூன்று வழிகளை நமக்கு சொல்லி இருக்கிறார். இந்த பாவத்திலிருந்து விடுதலை அடைய மூன்று வழிதான் உனக்கு உண்டு, வேறு வழி இல்லை. இந்த மூன்று வழியை நீ கை கொள்ளுவாயானால் இந்த பாவத்திலிருந்து ஆண்டவர் விடுதலை தருவார். யார் என்னை விடுதலையாக்குவார்? இயேசு மட்டும்தான் உனக்கு விடுதலை தர முடியும். இயேசுவை தவிர உனக்கு விடுதலை தர இந்த உலகத்தில் எந்த சக்தியும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை. உனக்காகத்தான் இயேசு சிலுவையிலே சாபமானார். இந்த உலகத்தில் சிலுவையிலே சாபமானது ஒரு மனிதன் கிடையாது. வேறு எந்த விதத்திலையும் யாரும் இப்படி சாகவில்லை, எந்த கடவுளும் சாகவில்லை. உனக்காக எனக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தி மரித்து நம்மளை மீட்டெடுத்த ஒரே கடவுள் இயேசு. அவர்தான் உன்னை மீட்க முடியும், அவர்தான் விடுதலை தர முடியும், அவர்தான் உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்க முடியும், அவர்தான் உன் சாபத்திலிருந்து விடுதலையாக்க முடியும், அவர்தான் உனக்கு அமைதியை தர முடியும், அவர்தான் ஒரு சமாதானத்தை தர முடியும், அவர்தான் ஒரு சந்தோஷத்தை தர முடியும், அவர்தான் மகிழ்ச்சியை தர முடியும். ஆண்டவர் ஒரே ஒரு வழி, மூன்று காரியங்களை சொல்லி இருக்கிறார். முதலாவது இயேசு சொன்னார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை என்று இயேசு சொன்னார். குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யான ஒரு விடுதலை. ரோமர் 8ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம்.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ?
ரோமர் 8ஆம் அதிகாரம் 36வது வசனம். அதானா? ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்க மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒரு வசனம் இருக்கும். நீங்க குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அல்லேலூயா. இயேசு ஒரு மனிதனை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். மெய்யான ஒரு விடுதலை உங்களுக்கு கிடைக்க வேண்டுமானால் இயேசுதான் தர முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை தவிர அந்த உலகத்தில் விடுதலை தர வேறு எந்த ஒரு சக்தியும் இல்லை. இயேசு மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு மெய்யான ஒரு விடுதலையை தர முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. அவரை தவிர இந்த உலகத்தில் நமக்கு விடுதலை தருவதற்கு எந்த ஒரு சக்தியும் இல்லை, எந்த ஒரு மனிதனும் இல்லை, எந்த ஒரு காரியம் இந்த உலகத்தில் இல்லை. அவர் மட்டும்தான் நமக்கு விடுதலை தர முடியும். அல்லேலூயா சொல்லுங்க. இயேசுவை தவிர ஒரு விடுதலை தர வேற யாராலேயும் முடியாது. அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறான், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை கூட நம்ம வாசிக்கும் போது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 2வது வசனம்,
கிறிஸ்து இயேசுவினாலே
கிறிஸ்து இயேசுவினாலே
ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்
ஜீவனு ஆவியின் பிரமாணம்
என்னை பாவ மரணம் என்பவர்களின்
என்னை பாவ மரணம் என்பவர்களின்
பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே.
விடுதலை ஆக்கிற்று. பாவ மரணம், பாவத்தினால் ஒரு மனுஷன் மரணத்தை நோக்கி போகிறான். பாவத்தின் நிமித்தம் பாவம் செய்கிற ஆத்துமா சாகவே சாகும் என்று வேதம் சொல்லி இருக்கிறது. அந்த பாவத்தின் நிமித்தம் அவன் ஒரு மரணத்தை நோக்கி போகிறான். அந்த பாவத்திலிருந்து, அந்த மரணத்திலிருந்து விடுதலை இயேசு விடுதலை தருகிறார். அல்லேலூயா. ஒரு மனுஷனுடைய பாவ மரணத்திலிருந்து ஆண்டவர் அவனுக்கு விடுதலை கொடுக்கிறார். இவரால தாங்க விடுதலை தர முடியும். இவரால தாங்க அந்த பாவ கட்டிலிருந்து விடுதலை தர முடியும். பாவம் செய்கிறவனுடைய வாழ்க்கையில் சமாதானம் இருக்காது. பாவம் செய்கிறவனுடைய வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இருக்காது. பாவம் செய்கிறவனுடைய வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமே இருக்க முடியாது. இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்ளும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் மெய்யான ஒரு விடுதலையை அவன் பெற்றுக் கொள்ளுகிறான். அல்லேலூயா. ஒரு மெய்யான ஒரு விடுதலையை அவன் பாவத்திலிருந்து பெற்றுக் கொள்ளுகிறான். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்தால், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
நாம் பாவங்களுக்கு செத்து
நாம் பாவங்களுக்கு செத்து
நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு
நீதிக்கு பிழைத்திருக்கும்படி
அவர் தாமே தமது சரீரத்திலே
அவர் தாமே தமது சரீரத்திலே
நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார்.
நம்முடைய பாவங்களை சிலுவையிலே சுமந்தார்.
அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள்.
அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம். பாவமாகி அந்த போராட்டத்திலிருந்து குணம் வேண்டுமா? அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகள், அல்லேலூயா, அவருடைய தழும்புகளினால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளினால் நாம் குணமாகிறோம். தழும்புகளினால் குணமாகிறோம். அல்லேலூயா. அநேக ஆண்டுகளுக்கு முன்பு ஐரேனிபுரம் CSI திருச்சபையில் ஒரு போதகர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அவர் அந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்த பைங்குளம் அந்த பகுதியிலே, கூட்டாலுமூடு அந்த பகுதியிலே ஒரு கிளை சபை இருக்கிறது. அந்த கிளை சபையில் போய் ஒரு நாள் ஒரு ஆராதனையை முடித்து கொண்டு அவர் அங்கியோடு ரோட்ல வந்து கொண்டு இருக்கும் போது சில மத தீவிரவாதிகள் எழும்பி அவரை அடித்து காயப்படுத்தி குற்றுயிராய் அவரை ரோட்டிலே போட்டு, ஏதோ ஒரு தெரிந்த மனிதன் அந்த இடத்துல வந்து போதகர் என்று அவரை அப்படியே வண்டியில ஏற்றிக்கொண்டு ஒரு மருத்துவமனையில கொண்டு சேர்த்து விட்டார். இப்ப சரீரமெல்லாம் காயம், சரீரம் முழுவதும் அவருக்கு காயம், சரீரம் முழுவதும் காயம். இந்த காயத்தினால் இவரால அசைய முடியாத ஒரு நிலைமை சூழ்நிலை, அசைய முடியாத ஒரு நிலைமை சூழ்நிலை. இப்ப இவர் ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், ஆண்டவரே, உம்முடைய ஊழியத்துக்கு தானே நான் போன ஆண்டவரே, ஏன் எனக்கு சரீரத்தில் இவ்வளவு பெரிய காயங்கள்? அவருடைய சரீரத்தில் ஏன் ஆண்டவரே இவ்வளவு பெரிய காயங்கள்? உடனே ஆண்டவர் அவருடைய தழும்புகளை காண்பித்து கொடுத்தாராம். என்னுடைய கைகளில பார், ஆணிலால் அடிக்கப்பட்ட எவ்வளவு பெரிய தழும்புகள். என்னுடைய கால்களை பார், ஆணியினால் அடிக்கப்பட்ட எவ்வளவு பெரிய தழும்புகள். என்னுடைய தலைமுடியை பார், முள்முடியினால் அறையப்பட்டு எவ்வளவு பெரிய காயங்கள். என்னுடைய விலாவு பகுதியை பார், எவ்வளவு பெரிய காயங்கள். இந்த காயத்தை கண்ட உடனேயே, ஆண்டவரே, எனக்காக நீர் பட்ட காயங்கள் அந்த தழும்புகளில் ஒரு கடுகளவு கூட எனக்கு இல்லை ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே, என்னை மன்னிங்க ஆண்டவரே அப்படின்னு அவர் சொன்ன உடனேயே அந்த தழும்புள்ள கரம் அவருடைய சரீரத்தை அப்படியே தடவி போக அந்த ஒரு காட்சியை கண்டாராம். அவருடைய சரீரத்தில் அந்த தழும்பு கரம் தடவி கொண்டு போவதை அந்த காட்சியை கண்டாராம். அன்னைக்கு ஒரு அற்புதமான விடுதலை சுகத்தை பெற்று அவர் டிஸ்சார்ஜ் ஆகி வந்து எல்லாருக்கும் அந்த சாட்சியை சொன்னார். அல்லேலூயா.
அவருடைய தழும்புகளினால் நீ குணமாவாய். அவருடைய தழும்புகளினால் நீ குணமாவாய். யார் என்னை விடுதலையாக்க முடியும் என்று நீ கதறுகிறாயே, அவருடைய தழும்புள்ள கரத்தினால் நீ குணமாவாய். தழும்புள்ள கரத்தினால் குணமாவாய். ஏதோ ஒரு காயத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு வேதனையோடு இருக்கலாம், ஏதோ ஒரு துக்கத்தோடு இருக்கலாம், ஏதோ ஒரு வியாதியோடு நீ வாழலாம், ஏதோ ஒரு போராட்டத்தோடு வாழலாம், இருதயம் பாதிக்கப்பட்ட துக்கத்தோடு வாழலாம். ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த போராட்டம், ஏன் எனக்கு இந்த நிந்தை, ஏன் எனக்கு இந்த அவமானம், ஏன் எனக்கு இந்த பரிகாசம் என்று நீ அப்படி ஒரு காயத்தோடு வாழலாம். ஒருவேளை இதுவரையில் நீ வழி இல்லாவிட்டால் நீ இந்த இயேசுவின் சிலுவை அண்டையில் வரும் பொழுது அவருடைய தழும்புள்ள கரம் உன்னை குணமாக்கும். அவருடைய தழும்புள்ள கரம் உன்னை விடுதலையாக்கும். அவருடைய தழும்புள்ள கரம் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும். அவருடைய தழும்புள்ள கரத்தினால் நீ குணமாவாய் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. இயேசு உன்னை குணமாக்குவார். இயேசு உன்னை விடுதலையாக்குவார். இயேசு உனக்கு அற்புதம் செய்வார். ஒரு கடன் பிரச்சனையோடு இனி இந்த உலகத்தில் எப்படி வாழ்வது என்று துக்கத்தோடு வாழ்கிறாயோ, இந்த வியாதியோடு இந்த உலகத்தில் இனி எப்படி வாழ்வது என்று துக்கத்தோடு வாழ்கிறாயோ, இந்த மனிதனால் காயப்பட்டு இந்த உலகத்தில் துக்கத்தோடு வாழ்கிறாயோ, அவருடைய தழும்புள்ள கரம் உன்னை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 53ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்தால், உனக்கு விடுதலை தருவதற்காக நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் 3.5 ஆண்டு காலங்கள் ரோமருடைய அரசாங்க நாட்களில் இயேசு இந்த உலகத்தில் ஊழியம் செய்யும் பொழுது அநேகம் பேருக்கு அற்புதம் செய்தார். வியாதிகளை குணமாக்கினார். பைத்தியம் பிடித்தவர்களுக்கு சுகம் கொடுத்து அற்புதம் செய்தார். பிரேத கல்லறையில வாழ்ந்த வாலிபனை அந்த பிசாசிலிருந்து அற்புதம் செய்தார். நடக்க முடியாத நொண்டியாய் வாழ்ந்த முடவர்களை எழும்பி நடக்க பண்ணினார். கண் பார்வை இல்லாத வாலிபர்களுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார். ஏராளமான அற்புதங்களை ஆண்டவர் இந்த பூமியில் வாழும்போது இயேசு அற்புதம் செய்தார். திரள் கூட்ட மக்கள் இயேசு அண்டையில் வந்தார்கள். பொறாமை கொண்ட அந்த ரோம அரசாங்க அதிகாரிகள் இயேசுவுக்கு விரோதமாக எழும்பி அந்த காலத்தில் அவர்களுக்கு நீ எங்களுக்கு பாவம் செய்தாய் என்று இயேசுவை சிலுவையிலே கிடத்தி அவர் ரெண்டு கைகளில் ஆணி அடித்து தலையிலே முள்முடி சூட்டி கால்களிலே ஆணி அடிக்கப்பட்டு சரீரம் முழுவதும் கிழிக்கப்பட்டவராய் அகோரமாய் ஆண்டவர் தங்கிக் கொண்டிருந்தார். வேதம் சொல்லுகிறது அவர் நொறுக்கப்பட்டார் என்று. இயேசு நொறுக்கப்பட்டார்.
இயேசு நொறுக்கப்பட்டார். இயேசு நொறுக்கப்பட்டார். இந்த பாவத்தோடு இன்னைக்கு விட முடியலையே, இந்த லஞ்சம் வாங்குவதை என்னால் விட முடியலையே, இந்த பீடி சிகரெட்டு போதை வஸ்துகளை என்னால் விட முடியவில்லையே, இந்த மதுபானத்தை என்னால் விட முடியவில்லையே, இந்த விபச்சார பாவத்தை என்னால் விட முடியலையே, கண்களின் இச்சைகள், மாமிசத்தின் இச்சைகள், இந்த பாவத்தை என்னால் விட முடியவில்லையே. ஏதோ ஒரு பாவம், அந்த குற்ற மனசாட்சி உன்னை பாதிக்கிறது அல்லவா? இந்த பாவத்திலிருந்து எனக்கு யார் விடுதலை தருவார்? உங்களுக்கும் எனக்கும் விடுதலை தருவதற்காக இயேசு சிலுவையிலே சாபமானார். இயேசு சிலுவையிலே சாபமானார். இந்த இயேசுவினுடைய தழும்புகள் உன்னை குணமாக்கும். ஒரு மனுஷன் உண்மையா இயேசுவன் சிலுவையில் அடிவாரம் வரும் பொழுது அவனுக்கு அற்புதமான விடுதலை. ஒரு மனுஷன் இயேசுவே என்று அந்த சிலுவையிலே வரும் பொழுது அவனுக்கு அற்புதமான விடுதலை, அற்புதமான விடுதலை. குடிகாரனே, அந்த குடியிலிருந்து விடுதலை அடைய முடியாதபடி யார் என்னை விடுதலையாக்குவார்? இயேசுவாலத்தான் உனக்கு விடுதலை தர முடியும். விபச்சார பாவம் செய்கிறவனே, யார் என்னை விடுதலையாக்குவார்? அவர்தான் உனக்கு விடுதலை தர முடியும். மொபைல்ல அந்த பாவ காரியங்களை பார்த்து யார் என்னை விடுதலையாக்க முடியும்? இயேசுதான் உனக்கு விடுதலை தர முடியும். வாலிப தம்பி, வாலிப சகோதரா, வாலிப சகோதரி, இயேசுதான் உனக்கு விடுதலை தர முடியும். இயேசுதான் விடுதலை தர முடியும். இந்த மீடியா மூலமாய் பார்த்து கொண்டிருக்க வாலிபனே, வாலிப சகோதரனே, இதுதான் உனக்கு பிரச்சனையானால் இந்த அக்கௌண்டை க்ளோஸ் பண்ணி இயேசுவை இருதயத்தில் ஏற்றுக்கொள்வாயானால் இந்த ஆண்டவர் உனக்கு விடுதலை தருவார். இந்த இயேசு உனக்கு விடுதலை தருவார். இந்த இயேசு உன்னை வாழ வைப்பார். இயேசு உன்னை வாழ வைப்பார். அவர்தான் உனக்கு அற்புதம் செய்ய முடியும். அவரை தவிர அந்த உலகத்தில் உனக்கு ஒரு சமாதானம் தர, உனக்கு ஒரு விடுதலை தர, உனக்கு ஒரு அற்புதம் செய்ய எந்த மனிதனாலேயும் முடியாது, எந்த தெய்வத்தாலேயும் முடியாது. இயேசுவாலத்தான் முடியும். அவராலத்தான் முடியும். அவராலத்தான் முடியும். அவராலத்தான் முடியும் என்பதற்கு 1000 வாலிபர்களை நான் சாட்சியா இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்த முடியும். சில பாவத்திலே வாழ்ந்த வாலிபர்கள், விட முடியாத பாவத்திலே இருந்த வாலிபர்கள், விட முடியாத பாவத்திலே இருந்தவர்கள், குடியிலே இருந்தவர்கள், சில பாவத்திலே இருந்தவர்கள், அருவருப்பான பாவத்தை செய்த வாலிபர்கள்.
நான் பெற்றோரை ஏமாற்றக்கூடாது, சபை போதகரை ஏமாற்றக்கூடாது, இயேசுவை நான் ஏமாற்றக்கூடாது, பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று நினைத்தும் அவனால் விட முடியாதபடி அந்த பாவத்தை தொடர்ந்து செய்த அந்த வாலிபன் சிலுவையின் அண்டையில் வந்த பிறகுதான் அவனுக்கு விடுதலை, அவனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே வாசித்தால், நீ மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி இயேசு நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்தில் நம்மளை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து இயேசு நம்மளை மீட்டெடுத்து விட்டார். நியாயப்பிரமாண சாபத்திலிருந்து மீட்டெடுத்து விட்டார். அல்லேலூயா. இந்த மனிதன் கதறுகிறான், யார் என்னை விடுதலையாக்குவார்? இயேசு மட்டும்தான் விடுதலையாக்க முடியும். அவனுக்கு விடுதலைக்காகத்தான் இயேசு சிலுவையிலே சாபமானார். அவனுக்கு சுகத்துக்காகத்தான் இயேசு சிலுவையிலே சாபமானார். அவனுடைய விடுதலைக்காகத்தான் இயேசு சிலுவையிலே சாபமானார். இயேசுவால மட்டும்தான் விடுதலை தர முடியும். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, சத்தியம் அவனை விடுதலையாக்கும். சத்தியம், வேத வசனமாகிய சத்தியம், அந்த சத்தியம் அவனை விடுதலையாக்கும். யோவான் 8ஆம் அதிகாரம் 32வது வசனத்தை வாசித்தால், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் மட்டும்தான் அவனை விடுதலையாக்கும். வாலிபனே, உன்னை சத்தியம் மட்டும்தான் விடுதலையாக்க முடியும். அன்பு சகோதரனே, சகோதரியே, சத்தியம் மட்டும்தான் உன்னை விடுதலையாக்க முடியும். சத்தியம் என்றால் என்ன? யோவான் 17ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்க கேட்போம். யோவான் 17ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
உம்முடைய சத்தியத்தினாலே
உம்முடைய சத்தியத்தினாலே
அவர்களை பரிசுத்தமாக்கும்.
அவர்களை பரிசுத்தமாக்கும்.
உம்முடைய வசனமே சத்தியம்.
உம்முடைய வசனமே சத்தியம். அவருடைய வசனம் தான் சத்தியம். அவருடைய வார்த்தைகள் தான் சத்தியம். இந்த சத்தியம்தான் ஒரு மனுஷனை விடுதலையாக்கும். உங்களை விடுதலையாக்குகிற பிரமாணம் இயேசுவின் சத்தியம், வசனம். வசனம். அதனால தான் வசனத்தை வாசிங்க, இந்த வார்த்தைகளை வாசிங்க. அந்த வசனத்தை நீங்க 3 அதிகாரம் 4 5 அதிகாரம் தினமும் வாசிங்க. இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்க வாழ்க்கையில நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, ஆசீர்வாதம் இல்லை, என்னைக்கும் தரித்திரம், என்னைக்கும் போராட்டம், என்னைக்கும் நிம்மதி இல்லை, என்னைக்கும் சமாதானம் இல்லை. இந்த வேதத்தை நீ வாசிக்க வாசிக்க இந்த அற்புதத்தை நீ பெற்றுக் கொள்ளுவாய்.
அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவாய். இந்த வேத வசனம் ஒரு மனிதனோடு பேசும். அந்த வார்த்தை அவனுக்கு ஆறுதலை கொண்டு வரும். அந்த வார்த்தை அவனுக்கு சமாதானத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசித்தால், தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமை உள்ளதுமாயிருக்கிறது. அவருடைய வார்த்தை ஜீவனுமாயிருக்கிறது, வல்லமை உள்ளதாயிருக்கிறது. இயேசுனுடைய வார்த்தையில் ஒரு வல்லமை உண்டு. இயேசுனுடைய வார்த்தையில் ஒரு அபிஷேகம் உண்டு. இயேசுனுடைய வார்த்தையில் ஒரு ஜீவன் இருக்கிறது. அதுதான் அந்த வேத வசனத்தினுடைய பெயர், ஜீவ வார்த்தை. ஜீவ வார்த்தை. இதுல தாங்க ஜீவன் இருக்கிறது. இந்த வசனத்தை வாசித்தால் வாசிக்க வாசிக்க உனக்கு ஆண்டவர் ஜீவனை கொடுப்பார். இந்த வசனத்தை வாசிக்க வாசிக்க ஆண்டவர் ஜீவனை கொடுப்பார். ஏனென்றால் இந்த வசனத்தில் ஜீவன், உயிர் இருக்கிறது, உயிர் இருக்கிறது. நீங்கள் கண்கள் வழியாய் பார்த்து இந்த உதடு வழியாய் வாசிக்கும் பொழுது அந்த ஜீவனுள்ள வார்த்தை உன் சரீரத்தின் அவயங்களுக்குள்ளே போய் உனக்கு சுகம் உண்டாகும், உனக்கு விடுதலை உண்டாகும், உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும். யோவான் 14ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தால், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அவர் தாங்க வழி, அவர்தான் சத்தியம், அவர்தான் ஜீவன். இந்த சத்தியத்தை வாசிங்க, இந்த வசனத்தை தியானிங்க, இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். மூன்றாவதாக இந்த வாலிபன் கேட்கிறான், ஆண்டவரே, யார் என்னை விடுதலையாக்குவார்? யார் என்னை விடுதலையாக்குவார்? கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிக்க கேட்போம். 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
கர்த்தரே ஆவியானவர்.
கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ விடுதலை உண்டு.
கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலையும் உண்டு.
கர்த்தரே ஆவியானவர், அவர் எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இயேசு இருக்கிற இடத்துல தாங்க விடுதலை. இயேசு இருக்கிற இடத்துல விடுதலை. உங்க வீட்டுல ஃபேமிலி பிரேயர் உண்டா? உங்க வீட்டுல குடும்பம் எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிற அனுபவம் உண்டா? நண்பர்கள் கூடி குழுவாய் ஜெபிக்கிற அனுபவம் உண்டா? ஜெபிக்கிற இடத்துல நீங்க விடுதலையை காண முடியும். சபையில கூடி ஆராதிக்கிற அந்த அனுபவம் உண்டா? கூடி இருக்கிற இடத்துல அந்த விடுதலையை பார்க்க முடியும். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 1-4 சில வசனங்களை வாசித்தால், அங்கே பெந்தேகோஸ்தே என்ற நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒரு இடத்திலே கூடி வந்திருந்தார்கள். பெந்தேகோஸ்தே நாள், இயேசு உயிரோடு எழுந்த 50வது நாளிலே எல்லாரும் ஒரு இடத்திலே கூடினார்கள் ஜெபிப்பதற்காக, ஜெபம் பண்ணுவதற்கு எல்லாரும் அந்த இடத்திலே கூடினார்கள். அங்கே வியாதியஸ்தர்கள் இருந்திருக்க முடியும், பாவத்திலே வாழ்ந்தவர்கள் கூடியிருக்க முடியும், பரிசுத்தத்துக்காய் கேட்பதற்கு அங்கே கூடியிருந்தவர்கள், பலதரப்பட்ட பிரச்சனையிலே வாழ்ந்தவர்கள் அங்கே ஜெபிப்பதற்காக கூடினார்கள்.
ஆவியானவர், 4வது வசனம், அவர்கள் எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவங்க எல்லாம் ஜெபிச்ச உடனே பரிசுத்த ஆவியானவர் அந்த இடத்துல இறங்கினார். பரிசுத்த ஆவியானவர் அங்கே வெளிப்பட்டார், வெளிப்பட்டார். ஏசாயா 10ஆம் அதிகாரம் 27வது வசனத்தை வாசிக்கும் இருந்து, உன் தோளினின்று அவர் சுமையையும் உன் கழுத்திலிருந்து அவன் துக்கத்தையும் நீக்கி போட்டார். அல்லேலூயா. இந்த தோளிலிருந்து அந்த சுமை, அந்த கழுத்திலிருந்து நுகத்தை ஆண்டவர் அப்படி எடுத்து போட்டு விட்டார், எடுத்து போட்டு விட்டார். அவங்க எல்லாம் கூடி ஜெபிக்க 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 ஆண்டவர் கிருபைத்தார். விடுதலையோடு வாழ கர்த்தர் கிருபைத்தார். பரிசுத்த பிதாவே, நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இவ்வளவு நேரம் கர்த்தர் எங்களோடு கூட இடைப்பட்டதற்காய் நன்றி. ஆண்டவரே, யார் எங்களை விடுதலையாக்க முடியும்? நீர்தான் எங்களை விடுதலையாக்க முடியும். உம்முடைய சத்தியம்தான் எங்களை விடுதலையாக்க முடியும். உம்முடைய அபிஷேகம்தான் எங்களை விடுதலையாக்க முடியும். எங்களை விடுதலையாக்கி ஆசீர்வதியும். வந்த ஜனங்கள் எல்லாரையும் விடுதலையாக்கி அனுப்புங்க. ஒரு குணமாக்கி சுகமாக்கி அனுப்புங்க. அற்புதம் செய்து அனுப்புங்க. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபங்களின் ஜீவனில் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவியானவருடைய சிநேகமும் இன்றும் என்றும் சதா காலங்களில் தங்கியிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி விட்டார்.